இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு தேங்காய் மிட்டாய் பார்க்க போகிறோம். எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஸ்வீட்டு. இதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து நெய் விட்டு ஊற்றிட்டு, இப்போ ஒரு தேங்காய், முழு தேங்காய், அந்த தேங்காயை துருவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த நெய்யில் போட்டு இந்த தேங்காயில் உள்ள தண்ணி சத்து கொஞ்சம் குறையிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ நம்ம தேங்காய் எடுத்த கப்புலையே முக்கால் கப்பு உடச்ச வெல்லம் போட்டு வச்சுருக்கேன். நல்லா பொடி பண்ண வெல்லம் போட்டிருக்கேன். அரை கப்பு, அதே கப்பில் வந்து அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கங்க. அடுப்பில் வச்சு நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வரட்டும். கரைஞ்சி கொதிச்சா போதும். பாருங்கள், நல்லா கரைஞ்சி கொதிக்குது, போதும். இப்போ நம்ம அதை எடுத்து தேங்காய் வதக்கி வச்சுருக்க தேங்காயில் ஊற்றிக்கலாம். மண் தூசியில் இல்லாமல் ஊற்றியாச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. கிளற கிளற அந்த வெள்ளை தண்ணி வந்து பாருங்கள் இப்போ பொங்கி வருது. கிளற கிளற அந்த வெள்ளை தண்ணி நல்லா வற்றி வரும். இப்போ முதல்ல இருந்ததுக்கு நுரையெல்லாம் போய் நல்லா வற்றிருக்கு. இப்போ த கொஞ்சம் நல்லாவே தண்ணி வற்றிருக்கு வெள்ளை தண்ணி. இப்படி கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா பாருங்கள், இப்போ நல்லாவே வெள்ளை தண்ணி வற்றி நல்லா சுடுன்ற அளவுக்கு கொஞ்சம் கூட தண்ணி இல்லை பாருங்கள். இன்னும் ரொம்ப வதக்கினோம்னா அப்புறம் ரொம்ப க கடிக்க முடியாத அளவுக்கு வந்துடும். இந்த அளவு நல்லா பாருங்கள். இப்போ கரண்டியில் பார்த்தோம்னா பிடிச்சிருக்கும். அது நமக்கு அது பக்குவம் நமக்கு தெரியாதவங்களுக்கு பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இப்படி இருந்துச்சுன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ வந்து கை தொட முடியாது. இப்போ கரண்டியில் உள்ளதெல்லாம் இப்போ எடுத்துட்டு
நீங்க தனியாக தேவையில்லைன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கஸ்டமர் வச்சு பேஸ்லிப் மட்டும் வாங்கிட்டு வந்து.
இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்படி உருட்டி போட்டுக்கலாம். இப்போ நமக்கு ஒரு கையில் வந்து உருட்டுறதுக்கு ரொம்ப சூடாக இருக்கிறப்ப இந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் உருட்டிலாம், கை பொறுக்கவும் போய் சூடாகவும் கிடைக்கும். இது மாதிரி நான் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு அதை உருட்டிட்டு இன்னும் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு உருட்டலாம். சுடாமல் அவ்வளோ சூடாக இருக்குது, அதனால் வந்து இப்படி க கையிலே வைக்க முடியல பாருங்கள். அப்படியே நல்லா சுருட்டி பாருங்கள், அழகாக உருட்டி எடுத்தாச்சு. உருட்டுறதுக்கு இந்த மாதிரி தள்ளிக்கிட்டோம்னா உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கையிலே வந்து உருண்டை படாமல் நல்லா அப்படியே ஆட்டினதுனால சீக்கிரம் உருண்டை உருட்டிடுச்சு. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, உருட்டுற அளவுக்கு வருது. இது போல் எல்லா மாவையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இது பிள்ளைங்க பெரியவங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய தேங்காய் மிட்டாய் செஞ்சு வச்சுக்கலாம். இது இந்த மாதிரி வச்சு பிள்ளைங்களுக்கு இப்போ லீவ் விட போகிறாங்க. ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு எடுத்து கொடுக்கலாம். வாயில் அதக்கிக்கிட்டு சப்பிக்கிட்டு பிள்ளைய கடித்து விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சத்தானதும் கூட தான். தேங்காயும் வெல்லமும் சத்தானது தான். ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள்.